இந்த மாதிரி டெசர்ட் நீங்கள் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். இதை நான் ஒரு ஃபங்க்ஷனில் அங்கே சாப்பிட்டேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கே கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து இதேமாரியே நான் செஞ்சேன். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இதுவே செய்வீங்க. இந்த டெசர்ட்டே அடிக்கடி செய்வீங்க. இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சாப்பிடும்போது அப்படியே வாயில் அப்படி வைக்கும்பொழுது அப்படி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இது கூட அப்படியே அந்த நட்ஸ் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்டா பா வேறு லெவல். இதை என்னுடைய sethu chithra kitchenல போயிட்டு இந்த வீடியோவை எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இதை செய்யறது மட்டும் இல்லாமல் இது எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான டெசர்ட், ஒரு தடவையாவது இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.